Hey guys, welcome back to our channel. Today என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய டைப்ஸில் வந்து அல்வா செஞ்சு சாப்பிட்ருப்போங்க. பாம்பேயில் செய்கிற மாதிரி அல்வா செஞ்சு சாப்பிட்ருப்போமா? எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மஸ்ட் ட்ரை அப்படின்னு சொல்லுவேன். நல்லா சாஃப்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கே. அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அது செய்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடானது நெய் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து கரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கிறேங்க. ஒரு மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு பவுலில் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி நெய் சேர்த்ததுக்கப்புறமா நெய் சூடானதுக்கப்புறமா அந்த மாவை வந்து உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒட்டாதுங்க, நம்ம ஃபஸ்ட்டே நெய் சேர்க்கறதுனால. இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கணுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தண்ணி மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு கப் சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சுகர் நல்லா கரையணும். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன ஃபுட் கலர்ஸ்னாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். ஃபுட் கலர் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கணுங்க. கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா நம்ம அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்க. பாருங்கள், ஒட்டவே இல்லை, நம்ம ஃபஸ்ட்டே நெய் சேர்த்துருக்கிறனால. இப்போ நட்ஸ் உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணும்னா அப்படிங்கிறது சேர்த்துக்கோங்க. நான் வந்து பாதாமும் முந்திரியும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கணும். கலந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா என்னோடய ஸ்டைலில் ஒரு சூப்பரான பக்காவான ஒரு Bombay Halwa ரெடி ஆயிரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், மஸ்ட் ட்ரை அப்படின்னு சொல்லுவேன். பாருங்கள், எவ் பார்க்கவே எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்போ நீங்கள் ஒரு பவுல்லையோ ஒரு பாக்ஸ்லேயோ கொட்டிட்டு அதை வந்து ஒரு ஒன் ஹவருக்கு ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா பீஸ் போடுங்க. அப்போ தான் நல்லா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Thank you, bye.